இன்று திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபம். தென்னாடுடைய சிவனை பற்றி எண்ணற்றவர்கள் இறைவா போற்றி. சிவன் எடுத்துக்கிட்டாலே வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயம். எத்தனை கோயில் குளங்கள் போனாலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சிவன் அப்படின்னு மனசில் வந்து தோணணும்னு நான் சொன்னாவே வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவனுடைய ஒரு அனுமதி அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம மனசுக்குள்ளே அப்படி ஒரு விஷயமே நுழையும். இதுக்கு எத்தனை கோடி பிறவி எடுத்து வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிறவியும் புழு பூச்சி, அதுக்கப்புறம் வந்து மரம் செடி கொடி கல் அப்படின்ட்டு வந்து பல்லாயிரம் பிறவிகள் கடந்து வந்து இந்த மனித பிறவி எடுத்து மனித பிறவிலுமே வந்து கூட பார்த்திங்கன்னா அந்த இறைவன், அதாவது அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அதாவது சிவனுடைய அருளாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிவனுடைய அருளாலே சிவனை வந்து நம்ம வந்து அவருடைய அனுமதி கிடைச்சா மட்டும்தான் அவருடைய கோயிலுக்கும் போக முடியும். அவருடைய நம்முடைய அனுகிரகமும் கிடைக்கும். அவருடைய ருத்ராட்சமும் வந்து அவருடைய அனுமதி கிடைத்தா மட்டுமே நம்ம கழுத்தில் வந்து அது நிலைச்சு நிற்கும் அப்படின்றது வந்து பெரியவர்கள் சொன்ன உண்மையான விஷயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு வந்து என்ன அலங்காரமாக அந்த சிவன் அந்த கிரிவலம் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா சிவனுடைய அந்த திருநாமத்தையே சொல்லிக்கிட்டு அதை வந்து நம்ம மனசுக்குள்ளேயும் இல்லை வெளியேயும் ஆனந்தமாக உணர்ந்துட்டு அங்கே நடக்கும்போது இன்றைக்கு நாளில் வந்து பார்த்திங்கன்னா பல லட்ச கோடிக்கணக்கான சித்தர்கள் வந்து ஜீவ சமாதி அடைந்தவர்களும் சரி, ஜோதிமயமானவங்களும் சரி, இன்னைக்கு வந்து அந்த தீபத்து முன்னாடி வந்து வணங்கி அவங்களும் வந்து நம்ம அவங்க சித்தர்கள் நினச்சா, ஒரு சித்தர்கள் வந்து நினச்சாங்கன்னா ஒரே செகண்டில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரிவலத்தை பறந்து யார் கண்ணுக்கு தெரியாமல் முடிக்க முடியும். ஆனால் வந்து அதெல்லாமே இல்லாமல் தன்னுடைய சாதாரண மனிதர்கள், நாம் எப்படி ஒரு ஒரு மனிதனாக பிறந்து மானுடனா நம்ம வந்து எப்படி வந்து கிரிவலம் நடந்தே பயணிக்கிறோமோ அவங்களும் அதே ஒளி ரூபத்தில் கண்ணுக்கு தெரியாத காற்றோட காற்றாக மறைந்து முன்னாடி பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா இதை பற்றின விஷயங்கள்லாம் நான் வந்து போட்டிருப்பேன், சித்தர்களை பற்றின விஷயங்கள்லாம். அந்த மாதிரி அத்தனை சித்தர்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கைகூப்பி வணங்கி அப்பன் சிவபெருமானை அண்ணாமலையாரை போற்றி உண்ணாமலையம்மாவை போற்றின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு அந்த தீப திருநாள் அன்று சிவனை வழிபட்டு தரிசனம் செய்து விட்டு தான் மீண்டும் தன்னுடைய இடத்திற்கு திரும்புவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து கிரிவலத்தில் வந்து பயணிக்கக்கூடிய அத்தனை பேர்கள் மேலேயும் சிவனுடைய பார்வைப்படும், சிவனுடைய அக்னி அற்புதமான அந்த ஜோதி பிரகாசம், அந்த வைப்ரேஷன், அந்த அந்த அக்னி ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலை அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை சிவன் அப்பன் அந்த தீபமானது கண்களால் பார்த்து வணங்கக்கூடிய அந்த பாக்கியம், எத்தனையோ கால் கடுக்க வழி பயணங்கள் இதெல்லாம் தாங்கிக்கின்னு அப்பன் சிவனை பார்க்கக்கூடிய அந்த பக்குவம், மனப்பக்குவம், அந்த வலிகளையும் வேதனையை தாங்கிக்கிட்டு என் அப்பன் சிவனா பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் நமச்சிவாயா சிவாய நமன் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு பயணிச்சுக்கிட்டு வரிசையில் காத்து கொண்டு சிவனை தரிசனம் செய்து பக்தர்கள் நிறைய பேர். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தீபத்திருநாள் கிரிவலம் வர முடியாத சிலர் சிவ பக்தர்கள் வெளியில் இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப தொலை தூரத்தில் இருந்தாலும் சரி, சிவனை நினைத்தாலே முக்தி அப்படின்றது வந்து ரொம்ப பெரியவர்களுடைய அற்புதமான ஒரு விஷயம். சிவனை வந்து நினைத்தாலே முக்தி அப்படின்றது வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போது வர முடியாதவங்க வந்து என்ன செய்யறது, என்ன பண்ணுறது அப்படின்றது அவங்க வந்து நம்மளே பார்க்க முடியலையே, வர முடியலையே, வந்தும் அந்த தீபத்தை தரிசனம் பண்ண முடியலையே அப்படின்றது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு க்ரௌடிங்காக இருக்கும். அந்த ஜோடிப்பு, அந்த கோபுரத்து கிட்ட நெருங்க கூட முடியும், அந்த அளவுக்கு ஒரு பயங்கர க்ரௌடிங்காக இருக்கும். என்ன காரணம்னா சிவ பக்தர்கள் உலகம் முழுவதும் இந்த வேர்ல்டில் எல்லா இடத்துலையுமே சிவன் இல்லாத இடமே கிடையாது. சிவன் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் தான் இருப்பாரா, மற்ற இடத்துல எங்களால் வழிபட முடியாதா அப்படின்னா வர முடியாதவங்க, ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு என்னதான் வழின்னா, சிவன் வந்து நீக்க மர எங்கும் நிறைந்திருப்பவன். அதாவது எல்லா இடத்துலையும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற மூல முடுக்கு, காற்று, பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து இடங்களிலுமே வந்து பார்த்தீங்கன்னா சிவன் வந்து எங்கும் நிறைந்திருப்பவன். அவன் வந்து சிவன் வந்து எதில் இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னுள்ளும் இருப்பவன், வெளியவும் இருப்பவன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் வந்து சிவன் வந்து வீட்டிற்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு தருணம்னு சொல்லலாம். இருந்த இடத்துலேருந்து ஒரு அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு, அதில் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு பஞ்சுத்திரி போட்டு, இல்லை பசு நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு அந்த தீபத்தை பார்த்தோ ஒரு விபூதி திருநீரிட்டு நெற்றியில் சிவனே அப்பனே ஓம் நமச்சிவாயா சிவாய நமன்னு வணங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அருள் பரிபூர்ணமாக இருந்த இடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். உண்மையான பக்திக்கும் அன்புக்கும் இறைவன் வந்து என்னைக்கு இறங்கி வருவான் அப்படின்ற முன்னாடி பதிவுகள்லாம் சொல்லியிருப்பேன். இறைவனை வந்து தேடி போய் தான் நம்ம வந்து தேடி அலைந்து மலை காடு அப்படின்னு தேடி அலைஞ்சு தான் நம்ம வந்து இறைவனுடைய அருளை பெறணுமா அப்படின்றதெல்லாம் வந்து இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, இறைவனுக்கு வந்து எந்த மாதிரி விஷயத்துக்கு இறங்கி வருவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கள்ளம் கபடம் இல்லாத மனது, மற்றவர்களுக்கு துரோகம் செய்யாத மனது, மற்றவர்களை புண்படுத்தாத மனது, உண்மையான பக்தி, உண்மையான அன்பு, இவங்களுக்கு மத்தினா எதிர்பாராம செய்யக்கூடிய உதவி, பசி என்று வருபவர்களுக்கு தன்னால் முடிந்த உணவை வழங்கும் அந்த சக்தி, அதுக்கு மத்தினா அந்த விதமா அந்த மாதிரி ஒரு அன்பான விஷயங்களுக்கு மத்திய தான் இறைவன் வந்து ஏழை பணக்காரன் என்று பார்க்காமல் இறங்கி வருவான் என் அப்பன் சிவன் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சாலுமே கூட மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகின்றேன். இதனால சிவன் வந்து தன்னால் மனசுக்குள்ள யாரெல்லாம் வந்து ஓம் நமச்சிவாய சிவாய நம அப்படின்னு வந்து மனசுல வந்து யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து அப்பன் சிவன் வந்து தோன்றா துணையாக அருள் புரிவான் என்பது சத்தியமான உண்மை. அதாவது தோன்றா துணையாகனா தன் முன் காட்சி அளிக்க விட்டாலும் தன்னுள் இருந்து, தன்னுள் ஜீவனாக இருந்து, உயிராக இருந்து தன்னை வழிநடத்தி தன் இந்த பிறவிகளை இருக்கிற கர்மா வந்து முழுவதும் கரைந்து அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும், ஏன் கஷ்டத்தை கொடுக்குறாங்கன்னா அந்த கர்ம வினையை கழிந்து மீண்டும் சரியான ஒரு பாதையில் கூட்டி தன் பிள்ளையை அழைத்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தன் பிள்ளை வரும் பொழுது மயானத்தில் காத்திருந்து தன் பிள்ளையை அணைக்க ஒருவரும் இல்லை என்று தன்னுடைய உடலை எரித்தாலுமே கூட தான் அப்பனும் அம்மனுமா அம்மையப்பனுமாக பார்வதியும் சிவனும் இரண்டு பேரும் சேர்ந்து தன் பிள்ளையை கைலாயத்திற்கு கூட்டிச் செல்வர். கைலாய பூத கணங்களே நேரடியாக வந்து கூட்டி செல்வார்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான விஷயம். ஏன்னா யமதேவர் வந்து கூட்டு போக மாட்டாங்களாம். ஒரு சிவ பக்தனை வந்து பார்த்தீங்கன்னா சிவ கைலாயத்தில் இருக்கிற தூதுவர்கள் மத்தியம் தான் கூட்டு போகணும். அந்த சிவ கணங்கள் வந்து கூட்டிட்டு போறதுக்கான அனுமதியே கிடையாதாம். அந்த மாதிரி சிவனுடைய பக்தர்களுக்கு அற்புதமான ஒரு இடத்தை கொடுத்துருக்கிறது யாருன்னு பார்த்தா அப்பன் சிவன் பார்வதி அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த திருவண்ணாமலை தீபம் அன்று என்னால் முடிந்த ஒரு சிறிய பதிவிடுகின்றேன். அனைவரும் மனதில் சிவாய நம என்று ஓம் நமச்சிவாய என்று கிரிவலம் வந்து சிவனுடைய அருள் ஆசி அனைத்தும் பெற வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அது மட்டும் இல்லாமல் போயிட்டு நேரடியாக சிவனை பார்த்து கிரிவலம் செய்ய முடியலையே அப்படின்றது நமக்கு ஒரு மனத்தவிப்பு இருந்தாலும் கூட ஒரு சிலருக்கு தூரத்தில் இருப்பாங்க. அவங்களும் வந்து இருந்த இடத்தில் இருந்து கொண்டே ஓம் நமச்சிவாயா உன் திருநாமத்தை சொல்வதே ஒரு மகா பெரிய பாக்கியம் அப்படின்ட்டு அவங்களுடைய அந்த அப்பன் சிவனுடைய நினைத்தாலே போதும், நினைத்தாலே முக்தின்ற மாதிரி சிவனுடைய வந்து திருநாமத்தை சொன்னாலே நம்மளுக்கு வந்து சிவனுடைய முழு ஆசையும் கிடைத்ததாக முன்னோர்கள் கூறிய அருள்வாக்கு. அந்த மாதிரி இன்றைய பதிவில் நாம் திருவண்ணாமலையை தரிசிப்போம். திருவண்ணாமலையை தரிசித்து அவங்களுடைய அருளாசியும் பெற்றோம் என்பதை அந்த கோபுரத்தை பார்த்தாலே நமக்கு வந்து திருவண்ணாமலையை பார்த்த ஒரு அற்புதம் நம்மளுக்கு வந்து மனசுக்குள்ளே தோன்றியிருக்கும். அதுபோல் இதை போன்ற இன்னும் அற்புதமான பதிவுகள் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.